இயக்குனர் அமீரோட சாட்டை துரைமுருகன் வெளியிட்ட ஒரு படத்திற்கு நேற்றைய தினத்துலேருந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வெடிச்சிட்டு இருந்திருக்கு. அதுக்கான ஒரு தன்னிலை விளக்கம் மாதிரி வேறு ஒருவர் எழுதின ஒரு ரைட்டப்பை எடுத்து துரைமுருகன் அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் முழுக்க இவர் மீது சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். சாட்டை போன்ற தம்பிகள் கட்சிக்கு அதன் வளர்ச்சிக்கும் மிகவும் பங்காற்றி இருக்கிறார்கள். கட்சி மேடையில் பேசி கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஓராண்டு கட்சிக்காக சிறை சென்றிருக்கிறார்கள். தனது நகைச்சுவை பேச்சால் அரசியல் கருத்தை நகைச்சுவையாக சொல்லி அவர்களை சிரிக்க வைத்து சிந்திக்கவும் வைத்து லட்சோப லட்சம் இளைஞர்கள் மத்தியில் இரண்டாம் கட்ட தளபதியாக உருவாகி இருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஒவ்வொரு கட்சியிலேயும் இப்படியான தலைவர்கள் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். தனது யூடியூப் சாட்டை வலையொலி கூட நமது கட்சியின் சார்பாக பல காணொளிகள் வெளியிட்டு சமூக வலைதளத்தின் மூலம் கட்சிக்காக பணியாற்றி வருகிறார், தொண்டாற்றியும் வருகிறார், சேவை ஆற்றி வருகிறார். சாட்டைக்கென்று தனி பட்டாளமே உள்ளது. தனது வலையொலி தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தனித்துவமாக நிறுவியிருக்கிறார். இதற்கு அவரின் கடினமான உழைப்பும் பேராற்றலும் உள்ளதை மறுக்க முடியாது. இஸ்லாமிய கிறிஸ்துவர் சர்ச்சையில் நமக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்த அண்ணன் அமீர் அவர்களோடு எடுத்த ஒரு புகைப்படம் தற்போது சர்ச்சைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் மூத்தவர் ஐயா தடா சந்திரசேகர் அவருடைய இறப்பில் கலந்து கொள்ள வந்த அமீர் அவர்களுடன் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அமீரையும் சீமானையும் பிரித்து விட்டோம், அமீர் அவர்களை சீமானுக்கு எதிரான கருத்துக்களை பெற்று பரப்பிவிட்டோம் என்ற மனதில் முக்தார் மற்றும் திராவிட ஊடகங்கள் பல காணொளிகளை வெளியிட்டு சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கும் சீமானுக்கும் இனி அரசியல் ரீதியான உறவு இல்லை என்பது போல பரப்புரை செய்தார்கள். இதற்கு அண்ணன் அமீர் அவர்களின் பேட்டி மிக முதன்மையான ஒரு காரணம். நாம் தமிழருக்கு எதிராக திமுக சார்பு இஸ்லாமியர்கள் பலர் எழுதியும் பேசியும் திட்டியும் தங்களது வஞ்சகத்தை தெரிவித்து வந்திருக்கிறார்கள். இதனால் இஸ்லாமியர்களிடம் நாம் தமிழருக்கு உண்டான மதிப்பு சற்று பின்னடைவை சந்தித்தது என்பது உண்மைதான். இந்த தொடர் சர்ச்சைகளை முடிவுக்கு கொண்டு வரவே அந்த புகைப்படத்தை சாட்டை வெளியிட்டு இருக்கலாம். அண்ணன் அமீர் அவர்கள் எப்பொழுதும் அண்ணன் சீமானுடன் நாம் தமிழர் கட்சியுடன் இணக்கமாகத்தான் இருக்கிறார் என்பதை சொல்லாமல் சொல்லி நாம் தமிழர்களுக்கு எதிராக நிலைப்பாடு உடைய இஸ்லாமியர்களுக்கும் திருட்டு திராவிட யூடியூப் ஊடகங்களுக்கும் கொடுக்கும் செய்தியாகவே அதை நாம் கருத வேண்டும்.
எளிதானவை செய்வதை விட சரியானவை செய்வதே சிறப்பு என்று அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லி வருகிறார். அந்த வகையில் ஓட்டுக்காக சமரசம் செய்யாமல் சரியான கருத்துக்களை விதைப்பது சில சமயங்களில் அது திராவிட திருடர்கள் சர்ச்சையாகி தொடங்கி வைக்கப்படுகிறது. அதுவும் மறுப்பதற்கில்லை. நேற்று கூட புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் மருத்துவம் மட்டும்தான் கல்வியா, பொறியியல் இல்லையா, மாவட்ட ஆட்சி பணி இல்லையா, இன்னும் ஏராளமான படிப்புகள் இருக்கிறது, எனவே மாணவர்கள் தற்கொலை செய்யும் எண்ணத்தை கைவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை திருட்டு திராவிடர்கள் மருத்துவம் மட்டுமே படிப்பு அல்ல, இன்னும் ஏனைய படிப்புகள் இருக்கிறது, இது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், இதையே அண்ணன் சீமான் சொல்கிறார் என்று சீமானுக்கு எதிராக கருத்துக்களை இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தம்பிகள் இதில் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்ளாமல் கட்சி பணியை பாருங்கள். நாம் தமிழர் கட்சியிலும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தளபதிகள் உருவாக வேண்டும். அப்போதுதான் கட்சி பலப்படும் என்பதை தெளிந்து நமக்குள்ளே உள்ள கருத்து வேறுபாடுகளை விதைத்து கொள்ள வேண்டாம். என் உயிர் போகும் வரை நான் அண்ணன் சீமான் கூடவே இருப்பேன் என்று சாட்டை சொல்லியதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அவரையும் சர்ச்சையில் சிக்க வைத்து கட்சியை விட்டு வெளியேற்றினால் இழப்பு அவருக்கு மட்டுமல்ல, நமது கட்சிக்கும் தான். நம்மை வீழ்த்த எதிரிகள் சூழ்ந்து இருக்கும் பொழுது அவர்களோடு சேர்ந்து கொண்டு நாமும் நமது சக தோழர்களை விமர்சிப்பது நம்மை மேலும் பலவீனப்படுத்தும் என்பதை உணர்ந்து கட்சி பணியாற்றுவோம் அப்படின்ட்டு கவி அமுதன் ஒருத்தவர் வந்து இந்த ரைட்டை பண்ணியிருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவித்து இந்த விஷயத்தை சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பதிவு செய்திருக்காங்க. இந்த நீண்ட நெடிய இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காம.